இப்போ பார்த்தோன்னா நம்ம விஜய் வந்து நல்லா நம்ம யமுனாவை வெளுத்து வாங்கிட்டாங்க. யமுனாட்ட நல்லா பேசுகிறாரு விஜய். அப்போ பார்த்தோம்னா யமுனா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நிவின் வந்து இன்னும் காவேரி மனசில் இருக்கா, உங்களுக்கு துரோகம் பண்ணுறா காவேரி அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக ஏற்று ஏற்று சொல்லிகிட்டே இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு விஜய் சொல்கிறாங்க, ஓஹோ அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக சிரிக்கிறாங்க. ஏன் உனக்கு மட்டும் இப்படி புத்தி வருது, நீ ஏன் இந்த மாதிரி நீ இன்னும் திருந்தவே இல்லையான்னு சொல்லிட்டு நல்லா கேட்குறாரு கேள்வி, பயங்கரமாக கேட்குறாரு விஜய். இதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே யமுனா ஷாக்காகி நிற்கிறாங்க. அதுக்கடுத்து இங்கே பார்த்தோம்னா நம்ம காவேரி வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அங்கே அந்த கொடைக்கானலில் இருக்க அந்த வீடு வந்து இவ்வளோ பிரச்சனை வருது, அதுலேருந்து எப்படி மீண்டு வரணும்னு சொல்லிட்டு செம்மையாக போராடிட்டுருக்காங்க. இந்த விஷயம் நம்ம இவங்க நிவினுக்கு தெரியுது. நிவின் சொல்கிறாங்க, இந்த டயத்தில் நம்ம காவேரிக்கு துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறாரு. அப்போ வந்து திருப்பியும் நம்ம யமுனா வந்து சொல்கிறாங்க, நீ என்ன காவேரி தேடி போறியா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நிவின் சொல்கிறாங்க, உன் புத்தியை வந்து மாற்றவே முடியாது, நீ எக்கேடு கெட்டு போ, நீ என்னமோ பண்ணு, நீ வந்து நினைக்கிறக்காக நான் ஒன்றும் பண்ண முடியாது, உன் புத்தி அவ்வளோதான், உன் தரம் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக திட்டுறாரு நிவின். அப்படியே நம்ம யமுனா வந்து அப்படியே ஷாக்காக, என்னடா எல்லா பக்கமே நம்ம தான் மாட்டுறோம்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து அந்த கொடைக்கானல் ப்ராப்ளம் ஓடிட்டுருக்கு. லாஸ்ட்டில் விஜய் வந்து எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுவார். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.